பிரபஞ்சத்திற்கும் எனது அருமை தாய் தந்தையருக்கும் என் உள்ளம் கணிந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்ற மாதம் சரிங்களா இன்றைய தேர்தல் என்ன பார்க்க போறோம் ஆவணி மாதம் சரிங்களா ஆவணி மாதத்துக்குரிய ஒரு சிறப்பான தருணங்கள் நிகழ்ச்சிகள் என்னென்ன இருக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத இந்த வாட்டி நம்ம பார்க்க போறோம் இந்த மாதம் சரிங்களா இதில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பை இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் புத்தாண்டு தாண்டி நம்ம வந்துட்டு இருக்கோம் இந்த ஆவணி மாதம் எல்லாருக்கும் மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படி என்னென்ன அமைப்பை யாருக்கெல்லாம் கொடுக்குது அப்படின்னு பார்த்துருவோம் முதல்ல ஆவணி மாதம் சரிங்களா ஆவணி மாதத்துக்குள்ள சிறப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் ஆவணி மாதத்தை பார்த்தீங்கன்னா சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா சிம்மம் சரிங்களா சிம்ம ராசியில் சூரிய பகவான் அதிபதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அவர் அவரோட ஆ ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்து எல்லா வேலையும் திடமான விஷயங்களை செஞ்சு கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம் இதெல்லாம் சிம்ம மாதம்னு சொல்லுவாங்க இந்த மாதத்துலாம் பார்த்தீங்கன்னா நமது மகாவிஷ்ணு அவர் என்ன பண்றாரு இந்த உலகத்தையே அளக்கிறதுக்கு ஒரு சின்ன குட்டியான குட்டை வடிவ பயனாக இருந்து இந்த உலகத்தையே தன் காலடியில் அளக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தா திருவோணம் நட்சத்திரம் ஆவணி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்குது சரிங்களா அந்த அந்த தினத்தில் தான் வந்து அவர் பிறந்திருந்தார் அடுத்தது பார்த்திங்கன்னா இது சிவபெருமானுக்கும் உரிய மிக சிறப்பான ஒரு மாதம்னு அப்படின்னு சொல்லலாம் அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று நம்ம கிருஷ்ண பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மா அஷ்டமி திதியில் ஆவணி மாதத்தில் அஷ்டமி தான் பிறந்திருக்கிறார் ஸோ அத்தனை குறை சிறப்புகளும் இருக்குது சரி இவங்களுக்குலாம் இருக்குது அப்போ விநாயகர் விட்டுருவோமா நம்ம விநாயகருக்கு சங்கடா சதுர்த்தி மகா சங்கடா சதுர்த்தி இந்த வருடத்தில் கடந்த ஒரு வருடமா சதுர்த்தி விரதத்தின் மூலம் கடைபிடிக்க முடியலை அப்படின்னு சில நாள் இருப்பாங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாங்க சில டைம் பண்ண முடியாம போயிருக்கும் அவங்க எல்லாமே அந்த டைம்ல விட்டுருந்தாலும் இந்த மகா சங்கட சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம் அது பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் நம்மளுக்கு வரப்போகுது சரிங்களா அதுல நம்ம ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லலாம் ஆங்கிலத்துல சோ அந்த தேதி வரக்கூடிய சதுர்த்தி விரதம் சரிங்களா மகா சங்கட சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லுவோம் சோ விநாயகர் முழு முதற் கடவுள் விநாயகரை வழிபட்டு நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சிறப்பா இருக்கும் அப்படின்றது நம் முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு அருள்வாக்கு அப்படின்னு சொல்லலாம் இத்தனை மிக்க சிறப்பான ஆவணி மாதம் நமக்கு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்ற விஷயத்த நம்ம தனித்தனியா பார்த்துருவோம் இதுல யாருக்கெல்லாம் சிறப்பா இருக்கு என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் யாரெல்லாம் எடுத்துக்கணும் யாருக்கெல்லாம் தன வரவுகள் அதிகமாக இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோன்னா ஆவணி மாதம் மிக சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குன்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் கடக மாதம் சரிங்களா சிம்ம மாதம் ஆவணி மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இரண்டாம் அதிபதியான சூரிய பகவான் சரிங்களா ஏன்னா சூரிய பகவான் எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா கடக கடகராசிக்கு இரண்டாம் வீட்டில் அவரோட ஆட்சி வீடு சூரியனோட ஆட்சி வீட்டில் அவர் இருக்கிறாருன்னு அப்படின்னு சொல்லலாம் ஆட்சி வீட்ல அவர் இருக்கும்போது என்ன பண்ணுவாரு கண்டிப்பா குடும்ப தலைவராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்ல கட்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவரே தலைவராக ஆகக்கூடிய ஒரு அமைப்பா இருப்பாரு அவரோட தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா அவரோட வார்த்தைகள் எப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களின் வார்த்தைகள் கொஞ்சம் கோபம் தரக்கூடிய ஒரு வார்த்தைகளா இருக்கும் கோபம் தரக்கூடிய பார்த்தீங்கன்னா எதனால கோவப்படுவாரு ஒரு விஷயத்தை சரியா செய்யலைனா தான் கோவப்படுவாரு சரிங்களா மற்றபடி பாத்தீங்கன்னா அவர் கெட்டவர்னு சொல்ல முடியாது நேர்மையாக இருக்கணும்னு சொல்லுவார் நேரம் தவறாமை இருக்கணும்னு சொல்லுவார் இந்த விஷயங்கள்லாம் அவர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் அவங்க கரெக்டாக நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே சக்ஸஸாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அவருக்கு மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அந்த ஆவணி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு கடகத்தின் அதிபதியான சந்திர பகவான் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லலாம் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா இன்கேஸ் கடகராசியில் இருக்கவங்களுக்கு யாருக்காவது ஏதாவது பங்கு முதலீடு லாபம் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்க

சரிங்களா இவங்களோட ஒரு படிப்புலாம் எப்படி இருக்கும் ஆவணி மாதத்தில் கடகராசி அன்பர்களின் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிலையை இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும் சரிங்களா இந்த ஆவணி மாதத்தில் கடகராசி அன்பர்களுக்கு மருத்துவம் சார்ந்த ஒரு படிப்பு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அரசாங்க தொழில்கள் அரசாங்க கான்ட்ராக்டர் எடுத்து பண்ணுறீங்க அப்படின்னா கான்ட்ராக்ட் துறையில் அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மிக சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த முயற்சி சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமா இருக்கும் உங்களுக்காக ஏதாவது கையெழுத்து என்ன போட்டு வந்து போட்டு கொடுத்துட்டு போங்க ஏதாவது ஒருத்தர் ஜாமீன் போட மாட்டாரா கையெழுத்து கிடைக்காதா நம்ம தொழில் தொடங்க போகிறோம் அப்படின்னா ஒருத்தர் தானவே ஒருவர் அந்த நண்பர் ஒருவர் நான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே கையெழுத்து போட்டுக்கிட்டு உங்களுக்கு பண உதவிகள் எல்லாமே செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான சூழ்நிலை இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம் இந்த ஆவணி மாதத்துல பார்த்தீங்கன்னா கடகு யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சுக்கர பகவான் இருக்காரு சரிங்களா புத பகவானும் இருக்கார் இந்த சுக்கர பகவான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான்குக்கும் பதினொன்னுக்கும் அதிபதி சரிங்களா வீடு வண்டி வாகனம் மூலியமாக மிக சிறந்த ஒரு பலனை அடையக்கூடிய ஒரு மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்துல இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் தாயார் வழியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிக சிறப்பானது ஒரு வீடு வண்டி வாகனம் அமைத்துக்கான வாய்ப்புகள் உண்டு தாயார் சார்ந்த சொத்துக்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மனதுக்கு சரிங்களா மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் மனதும் மிக மகிழ்ச்சியானது ஒரு சூழ்நிலையே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இந்த ஆவணி மாதம் குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக திகழப்போகிறது பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சின்ன ஒரு மருத்துவ பரிசோதனை ஒன்று செஞ்சுக்கிட்டு சரிங்களா அதன்படி அவங்க என்ன அறிவுறுத்துறாங்களோ அதன்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா குழந்தை பிறப்பு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு அமைப்பிலும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது அவங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட சிறிய பிரச்சனைகள் பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரிங்களா கர்ப்பப்பை நீர் கட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பை நீக்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஒரு சின்ன ஒரு ஆப்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஆவணி மாதம் இருக்கு ஸோ அது சார்ந்த நிகழ்ச்சிகள் எதாவது இருந்துச்சுன்னா உடனே போயிட்டு மருத்துவரை அணுகி அதற்கான முறையான ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துருவீங்கன்னா இந்த விஷயங்களை நீங்கள் சின்ன விஷயமா முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லலாம் சரி திருமண காலம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமண காலம் கை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு லைஃப் பார்ட்னர் நம்மளுக்கு அமைவாங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கணவர் மனைவி எப்படி நம்மளுக்கு அமைவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் நடக்க போது பார்த்தீங்கன்னா அந்த கணவரோ ஆர் மனைவியோ அந்த லைஃப் பார்ட்னர் ஆப்போசிட் ஜெண்டர் சரிங்களா அவங்க ஒரு இன்சூரன்ஸ் துறையிலோ இல்லை காவல்துறை சரிங்களா இல்லை ஒரு வழக்கறிஞர் துறை இது மாதிரி எப்பவுமே ஒரு பிரச்சனைகளை சந்தித்து சந்தித்து அதுக்கு தீர்வு கொடுத்துட்டே இருக்காங்க பாருங்க ஒரு நீதிபதி இது போல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் பெண் வாழ்க்கை துணையாக அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ நீங்கள் கணவன் மனைவி இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறிய வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அதில் சொல்லணும் பார்த்தீங்களா இந்த கேஸ் திருமணம் ஆக என்ன சொன்னேன் இந்த ஒரு கேட்டகிரியில் இருக்கணும்னு சொன்னேன் அப்போ இந்த கேட்டகிரியில இல்லை நம்ம அப்போ என்ன நடக்கும் அப்போ வாழ்க்கையில வீட்டில் இருக்கும்போது சின்ன வாய் தகராறு ஏற்படுத்துகிற வாய்ப்புகள் உண்டு அதனால வார்த்தைகளில் கவனம் மேலும் கடகராசி நண்பர்களுக்கு வார்த்தைகளில் கவனம் வேணும் செய்யக்கூடிய தொழில் செய்ய விஷயத்தை மட்டும் நீங்கள் சொல்லணும் வாக்குறுதி கொடுக்கணும் எல்லாத்தையும் நான் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது அந்த செயல்களை நம்மளால் செய்ய முடியாம போகும் அதனால சிறிய வாய்ஸ் சண்டைகள் ஏற்படுத்தும் வாய்ப்புகள் உண்டு மன அழுத்தம் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு அதனால கடகரசி அன்பர்கள் என்ன பண்ணுங்க வார்த்தைகளில் கவனமா இருங்க சரிங்களா அடுத்து உங்க தந்தைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தந்தை சார்ந்த விஷயங்களில் தந்தைக்கு சரிங்களா கால் சம்பந்தப்பட்ட இடுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு இடுப்பில் ஒரு அறுவை சிகிச்சை நடந்ததுக்கான வாய்ப்புகளும் ஏற்படும் அதனால தந்தையை கொஞ்சம் நல்லா பாத்துக்க தந்தை சாணத்தில் இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்களையும் நல்லா பார்த்துக்க அவங்களுக்கு மருத்துவ உதவிகள் நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு உயர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும் ஆனால் தந்தையோட உடல் சார்ந்த விஷயங்கள் கவனம் தேவை சொல்லலாம் அடுத்து சரி ஓகே அடுத்து நம்ம வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு வேலை அமையலை வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைய அப்படின்னு கேட்டீங்கன்னா ராசி அன்பர்களில் வேலை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அது வேலையில் கொஞ்சம் சிறிய சிறிய பிரச்சனைகள் ஏற்படும் சரிங்களா வேலையில் நம்மளோட புதிய முயற்சிகள்லாம் எதுவும் இருக்க வேண்டாம் என்ன வேலை செய்யுமோ அந்த வேலைய அப்படியே தொடர்றது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம் நம்ம மனசுக்கு இது படுதே இது நம்ம பண்ணலாம் அப்படின்னு செய்யும் போது அது சிறிய ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும் சரிங்களா அந்த அமைப்பு ஏற்படும் அதனால் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம் இருக்கிற வேலையை அப்படியே செஞ்சுகிட்டே இருங்க உங்களுக்கு சிறப்பானது ஒரு வாழ்க்கை ஏற்படும் சரிங்களா அடுத்து உங்களோட வேலையிலையும் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன விஷயமோ அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க

தங்கம் முதலீடு மட்டுமே சரிங்களா ஆர் நீங்க தங்கத்துல முதலீடு செஞ்சுட்டே வாங்க உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் கண்டிப்பா இல்லைன்னு பாத்தீங்கன்னா வீட்டுல சிறிய தங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொலைவதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த ஆவணி மாதம் தங்கம் ஏதாவது பொருள்கள் இருந்தால் கையில் இருக்க ரிங்கோ காதில் இருக்க தோடோ சரிங்களா ஏதாவது விஷயங்கள் தொலைந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்னு சொல்லலாம் அதனால தங்கம் சார்ந்த விஷயங்களை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சுக்கோங்க இல்லை கோல்டை பிளச் பண்ணி நீங்கள் தொழில் முயற்சிகளை ஆவணி மாதம் முடிந்ததுக்கு அப்புறமா நீங்கள் மேற்கொள்ளலாம் சரிங்களா அதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கலாம் மற்றபடி பார்த்தீங்கன்னா வேறு எந்த விஷயமும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம் புதுசாக ஆரம்ப கம்பெனி ஆரம்பிக்கிறேன் அப்படி வந்து போக வேண்டாம் இருக்கிற விஷயத்தை ஆவணி மாதம் முழுவதும் அப்படியே மேற்கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள் சாதகமான சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லிக்கலாம் அடுத்து கோர்ட் கேஸ் வழக்குகள் எதுனா இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைதிக்கான வாய்ப்புகள் உண்டு கோர்ட் கேஸ் வழக்குகள் இப்போ முடிவு தீர்வு கொண்டு வந்துடும் சரிங்களா ஃபைனலாக ஒரு ஒரு சின்ன ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி அந்த கோர்ட் கேஸ் வழக்குகளை முடிவெடுத்து வரதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அள்ளி கொடுக்கப் போகிறது

மாலை போடுறேன் அதெல்லாம் போட்டு எதுவும் பண்ண வேண்டாம் அங்கே போயிட்டு அவர் வணங்கிட்டு ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும் ஏன்னா அதை நீங்கள் போடுவீங்க அந்த மாலையை போட்டு அடுத்த நாள் அதை எடுத்து கீழே போடுவாங்க அது உபயோகம் இல்லாமல் ஒரு வேஸ்ட் ஆகும் அந்த நேரத்தில் அந்த மாலைன்னு சொல்லும் போது அது சுக்கரனாகவும் அங்கே நடக்குது அந்த உணவு பொருளான மூக்கடலை வெள்ளை மூக்கடலை சொல்லணும் பார்த்தீங்களா அந்த மூக்கடலையும் உணவு பொருள் சந்திரன் அதுவும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி உங்களோட வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை என்ன பிரச்சனைக்குள்ளாக மாற்றி விட்டுரும் அதனால் அந்த விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க எப்போவுமே பண்ணாதீங்க எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் இந்த சுண்டல் மாலை போடுறேன் அதை எதுவும் பண்ணாதீங்க ஒரு அகல் விளக்கு மட்டும் மண் விளக்கு புதிதாக வாங்கப்பட்ட ஒரு மண் விளக்குல பசுனை விட்டு பஞ்சு போட்டு ஒரு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாவே கொடுத்துட்டு இருக்கும் சோ இது போல பல நிகழ்ச்சிகளில் சரிங்களா அடுத்து உங்களுக்கு என்னெல்லாம் சக்சஸ்ஃபுல்லா அடுத்து வரும் மாதங்களுக்கு அப்படி இருக்குன்றதை அடுத்த விடியவில் உங்களுக்கு பகிர் நன்றி வணக்கம்